கிறிஸ்து வாக்களிக்கப்படுகிற கபிரியேலும் தானியேலும் வருகிற கதையை சொல்லுங்கள் என்கிறார்கள். கண்களை மூடிக்கொண்டு கதையை மரியா கேட்கிறார்கள். அதை நன்றாக நினைவில் பதிப்பது போல் தன் தாயின் வார்த்தைகளை தாழ்ந்த குரலில் தானும் சொல்கிறார்கள். கதையின் முடிவுக்கு வந்ததும், அம்மா, எம்மானுவேல் நம்மிடம் வருவதற்கு இன்னும் எவ்வளவு காலமாகும் என்று கேட்கிறார்கள். இன்னும் ஏறக்குறைய 30 வருடங்கள் ஆகும். அவ்வளவு நீண்ட காலமா? அம்மா சொல்லுங்கள். நான் இரவும் பகலிலும் பகலிலும் இரவிலும் விடாமல் வருந்தி வருந்தி மன்றாடினால் நித்திய பிதாவானவர் மெசையாவை சீக்கிரமாக தம் மக்களுக்கு அனுப்பும் வரப்பிரசாதத்தை எனக்கு தருவாரா? எனக்கு தெரியாது பிள்ளாய். தீர்க்கதரிசி 70 வாரங்கள் என்று கூறுகிறார்கள். தீர்க்க தரிசனம் சரியாக இராமல் போகாது. அப்போது மரியாயின் கண்களில் கண்ணீர் வருவதை பார்த்த அன்னம்மாள் துரிதமாக, ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்றால் நீ நன்றாக மிக நன்றாக மன்றாடினால் அவர் உன் மன்றாட்டை கேட்பார் என்கிறாள். அச்சிறிய முகத்தில் மீண்டும் புன்னகை அரும்புகிறது. அப்படியானால் நான் மன்றாடுவேன். இதற்காக நான் ஒரு கன்னியாயிருப்பேன். கன்னியாயிருப்பதென்றால் அதன் பொருள் என்னவென்று உனக்கு தெரியுமா? கன்னியாயிருப்பதென்றால் மனித அன்பை அறியாதிருப்பது, கடவுளின் அன்பை மட்டுமே அறிந்திருப்பது. அப்படியானால் உனக்கு குழந்தைகளே இருக்க மாட்டார்களே. நீயோ குழந்தைகளை நேசிக்கிறாய். இந்த சின்ன ஆட்டுக்குட்டிகளையும் புறாக்களையும் மிகவும் விரும்புகிறாய். அது உனக்கு தெரிகிறதா? ஒரு தாய்க்கு அவள் குழந்தை அது அம்மா என்று கூப்பிடுவதை கேட்கவும் தெரிகிறதா? மரியா கூறுகிறார்கள், அம்மா, அதெல்லாம் ஒன்றுமில்லை. நான் ஆண்டவருக்கு சொந்தமாயிருப்பேன். தேவாலயத்திலிருந்து ஜெபிப்பேன். அப்போது ஒருவேளை நான் ஒரு நாள் எம்மானுவேலை காண்பேன். அவருடைய தாயாக இருக்க வேண்டிய கன்னிகை ஏற்கனவே பிறந்திருக்க வேண்டுமே. பெரிய தீர்க்கதரிசி கூறுவது போல் அக்கன்னிகை தேவாலயத்தில் இருப்பாள். நான் அவளுடைய தோழியாய் இருப்பேன். அவளுடைய வேலைக்காரியாகவும் இருப்பேன். நான் மட்டும் கடவுளுடைய வெளிச்சத்தால் அவளை சந்திக்க முடிந்தால் ஆசிர்வதிக்கப்பட்ட அவளுக்கு ஊழியம் செய்யவே ஆசிக்கிறேன். பின்னால் அவள் தன் குமாரனை என்னிடம் கொண்டு வருவாள். என்னை அவரிடம் கூட்டி போவாள். அவருக்கும் நான் பணிபுரிவேன். அம்மா, இதை எண்ணி பாருங்கள், மெசையாவுக்கு ஊழியம் செய்வதென்பதை. மரியாயை மேலே உயர்த்துகிற இந்த நினைவால் அவர்கள் மேற்கொள்ளப்படுகிறார்கள். அதே சமயம் முழுவதும் தாழ்த்தவும் படுகிறார்கள். கரங்களை குறுக்காக தன் நெஞ்சில் வைத்து தலையை தாழ்த்தி முன்னால் சற்று குனிந்தபடி உணர்வு நிரம்பியவர்களாக சிவந்து காணப்படுகிறார்கள். நான் கண்ட மங்கள வார்த்தை காட்சியின் குழந்தை பதிப்பு போல் அது இருக்கிறது. மரியா மீண்டும் கூறுகிறார்கள், ஆனால் இஸ்ரேலின் அரசர் ஆண்டவரின் அபிஷேகம் பெற்றவர் தனக்கு ஊழியம் செய்ய என்ன அனுமதிப்பாரா? அதை பற்றி ஐயம் கொள்ளாதே. 60 அரசிகளும் 80 மறுமனையாட்டிகளும் எண்ணற்ற கன்னிகைகளும் அவருக்கு இருக்கிறார்கள் என்று சாலமோன் ராஜா கூறவில்லையா? அரசருடைய அரண்மனையில் எண்ணற்ற கன்னிகைகள் ஆண்டவருக்கு ஊழியம் செய்து கொண்டிருப்பார்கள். பார்த்தீர்களா? அப்படியானால் நிச்சயமாக நான் ஒரு கன்னியாக இருக்க வேண்டுமே. கண்டிப்பாக அவர் தம் தாய் ஒரு கன்னியாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால் அவர் கன்னிமையை மற்ற எல்லாவற்றிற்கும் மேலாக ஆசிக்கிறார் என்று தானே அர்த்தம். அவருடைய தாயை போல் ஏறக்குறைய என்னை ஆக்கும் கன்னிமைக்காக அவருடைய ஊழியக்காரியாகிய நான் அவரால் நேசிக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதுதான் எனக்கு வேண்டும்.